மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எம்டியோட வீடியோவை பார்த்துருப்பீங்க. நேற்று போயிட்டு மூணு மணி அளவில் MD அவர்கள் சென்னையில் வந்து சரணடைஞ்சிருக்காரு. ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு ஏன் இவர் வந்து சரணடைஞ்சார் அப்படின்ற கேள்வி எல்லா நபர்கள் மனதிலேயும் இருக்கும். ஏன்னா நிறுவனத்து மேலே என்னென்ன வழக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத அவர் ஆல்ரெடி சொல்லிட்டார். ஒவ்வொரு வழக்குக்கும் தனித்தனியாக முன்ஜாமீன் வாங்கி வெளியில் இருந்து அதெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நிறுவனம் யாரையும் எந்த வகையிலும் ஏமாத்தலை, எல்லாருக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் இந்த வழக்குகளை கண்டு பயப்பட வேண்டும்? நேரடியாக நாமே போயிட்டு சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அதுக்குண்டான எல்லா பதில்களையும் நம்ம அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய காலங்களில் சொல்லி நாம் இது வரைக்கும் நடத்தின திட்டங்கள் எல்லாம் நமக்கு சரியானதாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் நம்ம பண்ணதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தவறாக இருந்துச்சுன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அது பிரகாரம் நம்ம நிறுவனத்தை நடத்த முடியும் அப்படின்றதனுடைய அடிப்படையில் நேற்று போயிட்டு சரணடைஞ்சிருக்கிறாரு. அது ஒரு வகையில் நல்லதும் கூட தான். ஏன்னா மைவி த்ரெட்ஸை பற்றி தவறு தவறாக பேசிகிட்டு இருக்கிற நிறைய நபர்களுக்கு மீண்டும் மீண்டும் அவங்க பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் ஒரு செய்தியை தான் நம்ம MD அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் வெளியிலே இருந்தார் அப்படின்னு சொன்னால் பேசக்கூடிய நபர்கள் உங்கள் MD காணாமல் ஓடிட்டாரு, தலைமறைவாயிட்டாரு, பணத்தை சுருட்டிட்டு ஓடிட்டார் அப்படின்ற மாதிரி நிறைய கேலி கிண்டெல்லாம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் அவர் வந்து சரண் அடைஞ்சிருக்கிறார். யாருக்காக சரணடைஞ்சிருக்காரு? மைவி த்ரெட்ஸ் மக்கள் நல்லா இருக்கணும், நிறுவனத்தை காப்பாற்றணும், நிறுவனத்து மேலே இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத பழிச்சொல்லை மாற்றணும். பல லட்சம் மக்கள் மைவி த்ரெட்ஸை நம்பியிருக்காங்க, அவங்க வாழ்வாதாரம் மைவி த்ரெட்ஸை நம்பியிருக்குது. ஸோ அவங்களுக்கு கூடிய விரைவில் அவங்களுடைய பெனிஃபிட்டை கொடுக்கணும், நிறுவனம் மீண்டும் வரணும் அப்படின்றதன் அடிப்படையில் அவர் போயிட்டு சரணடைஞ்சிருக்காரு. அவர் ஒன்றும் அரெஸ்டெல்லாம் பண்ணலை. அவர் வந்து ஓடி ஒளிவும் கிடையாது, மறையவும் கிடையாது. என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது, நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒன் இயராக நான் எங்கெங்கெல்லாம் வழக்கை தொடுத்தாங்களோ அங்கெல்லாம் நான் போயிருக்கேன். இப்போ சென்னையில் வந்து வழக்கை மாற்றிருக்காங்க கோயம்புத்தூர்லேருந்து. அங்கேயும் நான் என்ன கேள்வி கேட்டாலும் சொல்வதற்கு தயார் அப்படின்றத அடிப்படையில் அவர் போயிருக்காரு. கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றியோட திரும்பி வர அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று அவர் சொல்லியிருப்பார், இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்தது ஆதரவு கிடையாது, இதுக்கு மேலே நீங்கள் கொடுக்கக்கூடியது தான் எனக்கு ஆதரவு. ஏன்னா என்னை நம்பியும் என்னுடைய கம்பெனியை நம்பியும் நீங்கள் இத்தனை லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு உண்டான அந்த இக்கட்டான சூழலை நான் கூடிய விரைவில் மாற்றுவேன். வெளியில் வந்து இப்போ இருக்கிற இந்த அனைத்து சூழலையும் சரி செய்து இதை விட அதிகமான ஒரு சுறுசுறுப்போட கம்பெனி இயங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்மளுடைய சப்போர்ட் அவர் எந்த மாதிரி கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னால், உங்களின் பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த மனுஷன் எந்த மாதிரி இருந்தார் அப்படின்றது myv three ads ஆரம்பத்தில் ஜாயின் பண்ண மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மீட்டிங் ஆகட்டும் அல்லது ஒரு நிகழ்ச்சி ஆகட்டும், அவருடைய குரல், அவர் பேசும் விதம், அந்த நடை உடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருந்த ஒரு மனுஷன் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னா அந்த மனுஷனுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன அழுத்தம் வந்திருக்குன்னு நினச்சி பாருங்களேன். நம்மக்கிட்ட அவர் கேட்கணுன்னு கிடையாது, இருந்தாலும் இவ்வளோ மக்களை நம்ம விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சூழல் நம்ம நல்லது செஞ்சு நம்மளுக்கு இப்படி ஒரு சூழல் வந்திருக்குது அப்படின்னு நினச்சி அவர் அந்த வார்த்தையை பேசும்போது உண்மையிலே உண்மையான myv three ads உறுப்பினர்கள் அனைத்து நபர்களுமே கட்டாயம் வருத்தப்படுவாங்க. ஓடி ஒளிகிற நபர் வந்து இத்தனை கேஸ் எல்லாம் போய் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, பெயில் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் எல்லா விஷயத்திலும் கரெக்டாக இருக்கார் அப்படின்றதன் அடிப்படையில் தான் அவர் போய் சரணடைகிறாரு. அதனால் அவர் வந்து சீக்கிரம் நல்லபடியாக வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறுப்பினர்களும் நம்மளுடைய மன பிரார்த்தனையை ஆண்டவன்கிட்ட கட்டாயம் வைக்கலாம். ஏன்னா அவர் இது வரைக்கும் யாரையும் ஏமாத்தலை, யாருக்கும் பெனிஃபிட் கொடுக்காம இல்லை. நிறுவனம் நடைபெற்ற நாள் முதல் இன்று வரையிலும் இடைக்கால இந்த சூழலில் வந்து எலெக்ஷன் வந்துச்சு, அதுக்கப்புறமா இந்த சில பல வழக்கெல்லாம் கோர்ட்டுக்கு மாற்றுனதுனால, சென்னைக்கு மாற்றுறதுனால சில அழுத்தத்தின் காரணமாக இப்போ பேவெட் கொடுக்க முடியல. பழைய உறுப்பினர்கள் எல்லாருமே பேவெட் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு கட்டாயம் எல்லா விஷயமும் தெரியும். புதுசாக இப்போ மார்ச்சுக்கு அல்லது பிப்ரவரி ஜனவரி மாதத்தில் ஜாயின் பண்ணவங்க தான் இந்த பேவுட் ஸ்டாப் பண்ணதுனால உண்மையிலே ரொம்ப வருத்தமான சூழல் இருக்காங்க. சில பேரெல்லாம் சில உருக்கமான பதிவெல்லாம் கூட போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அது எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது. பட்டு நம்மளுடைய எல்லா வகைய சூழ்நிலையும் சரி செய்வது MD அவர்கள் தான். கண்டிப்பாக வந்து அவர் இப்போ சரணடைஞ்சிருக்காரு. பத்தொன்பதாம் தேதிக்குள்ளார அவருக்கு பெயில் கிடைக்குதா இல்லை அதுக்கப்புறம் அவருக்கு பெயில் நீட்டிக்கப்படுதா அப்படின்றத நம்மளுக்கு அடுத்தடுத்து ஏதாச்சும் தகவல் தெரிஞ்ச கட்டாயம் நம்ம போடலாம். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு எதிராக வழக்கு ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய நபர்கள் என்னுடைய ஃப்ரெண்டு நாமக்கல்ல இருக்கார், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஸ்டோர்காரர் பேசியிருக்காங்க. எங்கள் கம்பெனி வராதுங்க, நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் தருமபுரியில் இருக்கார், பாலக்கோட்டில், அவருக்கு ஒருத்தர் பேசியிருக்காரு. யூடியூப் சேனல்காரர் ஒருத்தர் தம்பிக்கு வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் மைவித்திரருக்கு எதிராக வீடியோ போடுங்க, நான் உங்களுக்கு ஒரு ஃபண்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர்ல ஒரு நபருக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. எங்கள் பணமெல்லாம் நீங்கள் கேஸ் கொடுத்தா தான் வரும், இல்லைன்னா வராது, வந்து கேஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சில நபர்கள் பேசியிருக்காங்க. இவங்கெல்லாம் யார்? மைவி த்ரீ ஆட்ஸ் மேலே எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இவங்க ஏன் இவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க? அதனால் அவங்களுக்கு என்ன பயன் அப்படின்றத நம்ம எல்லாம் யோசனை பண்ணணும் மக்களே. மைவி த்ரீ ஆட்ஸில் அவங்க இல்லை, அவங்க இதில் பணமும் போடலை, ஏன் அவங்க இவ்வளோ கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த மாதிரியான ஃபோன் காலெல்லாம் போட்டு பேசுகிறாங்கன்னு தெரியல. அதனால் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் பணம் போட்டிருக்கிறது நம்ம தான், நமக்கு தான் அதில் டிலே ஆகும். அவங்களுக்கு எதுவானாலும் கையை தட்டிட்டு ஜாலியாக போயிடுவாங்க, நிறுவனத்தை மூடி விட்டுட்டு. பட்டு பணம் கட்டின நாமளும் நமக்கு கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களும் தான் கஷ்டப்படுவோம். அதனால் யார் உங்களுக்கு தவறான அழைப்பு கொடுத்தாலையும் அதுக்கு நீங்கள் யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. நாங்கள் தான் பிளானை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். எம்டி ஜெயிலுக்கு போயிருக்காரு, அவர் வெளியில் வரட்டும். வெளியில் வந்தால் எங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் தருவார். அவர் யாரையும் கொலை பண்ணிட்டு போயிட்டு ஜெயிலுக்கு போகல, ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு கேஸ் போட்டு அவர் உள்ளார போகல. நிறுவனத்து மேலே ஒரு புகார் வந்திருக்குது, உங்களுடைய திட்டங்கள் சார்ந்த விளக்கங்கள் எங்களுக்கு வேண்டும், நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்றதுக்காக தான் கூப்பிட்டுருக்குறாங்க. அதுக்கு இவர் தானாக முன் வந்து தான் ஜெயிலுக்கு போயிருக்கார் அப்படின்றத நீங்கள் யார் ஃபோன் பண்ணி உங்களுக்கு தெரியாத நபர்கள் இந்த மாதிரி பேசுனாங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி சொல்லுங்கள், சரிங்களா? நமக்கு இல்லாத அக்கறை மைவி த்ரீ ஆட்ஸ் மேலே இவங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்றது எல்லாரும் நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட இந்த மாதிரி நிறுவனங்கள் மீது மக்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கேஸெல்லாம் ஒன்றும் முடியாமல் அந்த பணமெல்லாம் ஒன்றும் வராமல் எட்டு வருஷம் பத்து வருஷம்லாம் நிறைய நிலுவையில் இருக்குது. நீங்களே கூட நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம நிறுவனத்து மேலே போய் ஒரு எதிராக ஒரு வழக்கு தொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் எதிரில் இருக்கிறவங்க ஜாலியாக கைத்தட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் பாதிக்கப்படக்கூடியது நம்ம தான். எந்த ஒரு செயலுக்கும் ஆரம்பம் அப்படின்னு ஒன்று இருந்தால் கட்டாய முடிவு அப்படின்றது ஒன்று இருக்கும். மைவி த்ரீ ஆட்ஸ் ஆரம்பத்தில் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நிறுவனம் வந்து ஏமாத்திருச்சு, எம்டி ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு ஒன்றும் தீர்ப்பு சொல்லலை, அரசாங்கம் எதுவும் தீர்ப்பு சொல்லலை, விசாரணைக்கு போயிருக்கிறாங்க. அந்த என்ன முடிவு வருதோ அது வரையும் நாம் காத்திருக்கலாம். இங்கே இடையில எதுவுமே இப்போ நமக்கு எதிராக எதுவுமே நடக்க கிடையாது. எம்டி சரியான முறையில் சரண்டர் ஆயிருக்காரு. அவங்க கேட்கக்கூடிய விளக்கத்தை சொல்ல போகிறாங்க. அதுக்கு என்ன அரசாங்கம் சொல்லுது அல்லது கோர்ட்டு என்ன சொல்லுது, என்ன தீர்ப்பு வருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்குள்ளார யாரும் நமக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த சங்கடங்களையும் மற்றவங்க சொல்லக்கூடிய இந்த பொய்யான தகவல்களையும் ஏற்று தவறான முடிவுக்கு யாரும் வந்துட வேண்டாம் அப்படின்றத நான் வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன்.
ஏன்னா நாம தான் myv three ads-ல விருப்பப்பட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். myv three ads M D அவர்கள் நேற்று சரணடைம்போது நான் திரும்பி வந்து உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கொடுப்பேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதை எல்லாரும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நம்ம கையை வச்சு நம்ம கண்ணை குத்துற மாதிரியான நிறைய நபர்கள் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் மனசில் வைக்காமல் எம்டி அவர்கள் சீக்கிரமாக வெளியில் வந்து நிறுவனத்தை மீண்டும் தொடர்ச்சியாக நடத்தணும் அப்படின்ற வேண்டுதலை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வையுங்க. கண்டிப்பாக எம்டி திரும்பி வருவார் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இதற்கு இடையில் சில கொஷின்ஸ் என்னென்னா, அது வரைக்கும் அப்ளிகேஷன் ரன் ஆகுமா ஆகாதா, நம்ம வீடியோ பார்க்கலாமா வேண்டாமா, கேப்ஸை அடிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அது சார்ந்த தகவல்கள் நம்மளுக்கு கிடைச்சாதான் நம்ம சொல்ல முடியும். எந்த டைரக்டர்கிட்டையும் இப்போ நம்ம கேட்க முடியல. நேற்று ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் வந்து அப்ளிகேஷன் ரன் ஆகலை, உடனே அப்ளிகேஷன் க்ளோஸ் அப்படி இப்படின்னு சில வதந்திகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ளிகேஷன் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சரியாச்சு. இந்த நிமிஷம் வரைக்கும் அப்ளிகேஷன் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. கேப்சா அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய சீலிங்கை மட்டும் முடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வேலையை நம்ம சரியாக செய்வோம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத நம்மளுக்கு அடுத்தடுத்த நாட்களில் ஏதாச்சும் தகவல் வந்தால் கட்டாயம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் தைரியமாக இருக்கணும். என் கம்பெனி கண்டிப்பாக திரும்பி வருங்க. யார் வேணாலும் எதுனாலும் சொல்லிட்டு போட்டுங்க, நான் வெயிட் பண்ணுறேன். எந்த முடிவும் இப்போ வந்து சொல்லப்படலை. எம்டி உள்ளார போயிருக்காரு, அவர் வெளியே வந்தால் தான் அவர் நிரபராதியாக குற்றவாளியாக நிறுவனத்தை நடத்துங்க நடத்தாதீங்க அப்படின்றத அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான், கோர்ட்டு சொன்னதுக்கப்புறம் தான் நாம் எல்லாருமே தெரிஞ்சிக்க முடியும். அது தெரியாமல் விசாரணைக்காக போன மனுஷனை வச்சுக்கிட்டு உடனே உங்கள் கம்பெனி அவ்வளோதான் க்ளோஸு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நாம் நம்பிக்கிட்டு தவறுதலான எந்த ஒரு செயலுக்கும் myv three ads உறுப்பினர்கள் போக வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறுவனமும் இப்போ பாதிக்கப்படக்கூடாது, நாமளும் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா நாம தான் இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறோம். மற்றவங்க சொல்கிற மாதிரி போய் கேட்டு ஒரு தவறான செயலினால ஒரு கம்பெனிக்கு இக்கட்டான சூழல் வந்தால் பாதிக்கப்படுறது யாருன்றது நான் பல டைம் சொல்லிட்டேன். நாம தான் நாம தான் நாம தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த நாலு மாதம் நம்ம பொறுமையாக இருந்தோம், இன்னொரு பதினஞ்சு நாள் பொறுமையாக இருக்கலாம். நீங்கள் கூட கேட்கலாம், இதே தான்ப்பா சொல்கிறீங்க எல்லா வீடியோலாம் பொறுமையை பொறுமை அப்படின்னு சொல்லிட்டு. myv three ads கம்பெனிக்கும் myv three ads உறுப்பினர்களுக்கும் இது ஒரு போதாத காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழல் வந்திருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் ஆண்டவனை வேண்டிக்குங்க, இந்நிலை கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். பல முறை தோல்வி அடைந்த ஒருவர் தான் பின்னாளில் மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். பயிற்சியே இல்லாத ஒரு மனுஷன் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியாது. அந்த மாதிரி myv three ads நிறுவனம் இப்போ ஒரு இக்கட்டான சூழல் ஒரு வழக்கை சந்திச்சிருக்குது. அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்துருச்சுன்னா நம்ம என்னெல்லாம் நம்மக்கிட்ட சில மைனஸ் பாயிண்ட் இருந்துச்சோ அதெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டு நிறுவனத்தை மீண்டும் சரியான முறையில் தொடங்க முடியும் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அதுவரை நாம் எம்டி அவர்கள் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பொறுமையாக இருக்கலாம். நமது நிறுவனம் நம்ம தான் பே பண்ணியிருக்கோம். இதனால் எந்த டிலே ஆனாலும் நம்மளால் வந்துடக்கூடாது அந்த டிலே அப்படின்றத நான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கூடவே இருக்கிற சில நபர்கள், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் டெலிகிராமில் இருக்கக்கூடிய சில நபர்கள் நம்ம கூடயே இருந்துக்கிட்டு நமக்கு எதிராக செயல்படுறாங்க. உதாரணமாக சொன்னீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கு தெரியும், நெல் பயிரிடும் பொழுது பார்த்திங்கன்னா அது கூடவே நெல் போன்று நிறைய களைகள்லாம் நெல்லை விட அதிகமாக உயர்ந்திருக்கும். அதை என்ன தான் நீங்கள் மருந்து அடித்தாலும் செஞ்சாலும் சாகாது, அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஆட்களை விட்டு அந்த நெல் வயலில் இறங்கி அந்த நெல் போன்று இருக்கக்கூடிய சில களைகளெல்லாம் பிடுங்கி வேரோடு எடுத்து வெளியில் போடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு செயலை செய்யறதுக்கு தான் நம்ம MD அவர்கள் இப்போ சரணடைஞ்சிருக்கார். வெளியிலேருந்து நம்ம என்ன தான் சொன்னாலையும் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் உங்களை தேடி வரேன், என்ன கேள்வி கேட்குறேங்க நிறுவனத்தை சார்ந்து எல்லாத்துக்கும் நான் பதில் கொடுக்குறேன். கேட்டுட்டு என்ன நான் தவறாக செஞ்சுருக்குன்னு சொல்லுங்கள், அந்த தவறை சரி செஞ்சு நான் மீண்டும் நிறுவனத்தை நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோடு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி போயிருக்காரு. ஸோ அந்த நபருக்கு நம் உறுப்பினர்கள் அனைவரும் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை நூறு சதவீதம் தரணும் அப்படின்றத இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். myv three ads இல்லாத myv three ads கம்பெனியை மூடணும் அப்படின்னு கெட்ட எண்ணத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிற நபர்களே டெய்லியும் myv three ads பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், நாம் myv three ads நம்ம வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்றதுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம் பணம் கொடுத்து. அந்த பணம் வரதில் இப்போ டிலே ஆகிருக்குது. அதை பெற்றுத்தருவதற்குண்டான வழிகளை ஏற்படுத்த MD அவர்கள் சரணடைஞ்சிருக்காரு. அப்போ நம்ம பணம் வரத்துக்கு நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும். நம்ம நிறுவனம் மீண்டு வரத்துக்கு நாம் டெய்லியும் பேசலாமே, இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. உறுப்பினர்கள் டெய்லியும் நம்மளுடைய கருத்தை தெரிவிக்கலாமே நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக. நாம் முயற்சி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நமது நிறுவனம் மீண்டும் நமக்கு ஒரு புதிய மாற்றத்துடன் வரும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு காத்திருப்போம் MD அவர்களின் வருகைக்காக. மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.